ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மல்லி சாதம், சூடான சுவையான மல்லி சாதம் எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சியில் நான் மல்லி இலை, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பல் பூண்டு சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், கடுகு போட்டுக்கிறேன், ஜீரகம் போட்டுக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அப்புறம் நான் ஒரு பல்லாரி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா தவங்கணும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும் பத்து நிமிஷம். நல்லா வதங்கினதும் நான் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை போட்டுக்கிறேன்.